ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படிங்கிறது, அந்த பெருக்குன்ற வார்த்தையிலேயே உங்களுக்கு என்ன தெரியுது? பெருகிறது, விருத்தி ஆகிறது அப்படிங்கிறது. ஆடி பெருக்குக்கு அம்மன் கோவில ரொம்ப விசேஷமா நம்ம வந்து வேப்பிலை ஆடை உடுத்தி நம்ம வந்து அம்மனை வலம் வர்றது. அது எந்த அம்மனா இருந்தாலும் சரி, நீங்க இதை வலம் வர்றது நோய் நிவர்த்திக்கான ஒரு வழியா இருக்கும். எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் அது குணமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, தசமி திதியில அனுஷம் நட்சத்திரத்துல வர்றது இன்னும் கூடுதல் சிறப்பு. அனுஷம் அப்படின்னாலே மகாலட்சுமிக்கு உண்டான நட்சத்திரம் இல்லையா? செல்வம் நம்ம பெருகிறதுக்காக வாழை இல்லாட்டி மா இலையில நதிக்கரை ஓரங்கள்ல நீங்க வந்து நெய் தீபம் ஏற்றுறது சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. மகாலட்சுமிக்கு உரித்தான தாமரை இலையில வந்து நீங்க இந்த நெய் தீபம் வந்து ஏற்றி அதை வந்து நீங்க ஆத்துல வந்து அப்படியே விடுறது வந்து ஒரு வழிபாடா வந்து வாத்தியார் சொல்லியிருக்காரு. நாங்கெல்லாம் சிட்டியில இருக்கோம், நதிக்கு நாங்க எங்க போறது அப்படின்னா, இப்ப நீங்க உங்க வீட்டுல தோட்டம் இருக்கு, கிணறு இருக்கு அப்படின்னா நீங்க அங்க கூட போய் இந்த மாதிரி தேங்காய் பழம்லாம் வச்சு நீங்க சாமி கும்பிடலாம். அங்க வந்து நீங்க அந்த வெற்றிலையில ஆறு இதழ் அந்த செம்பருத்தி பூ இருக்கு இல்லையா, அதுக்கு நடுவுல அந்த ஆறு இதழையும் விரிச்சு வச்சு சுத்தி நீங்க வச்சு நீங்க வந்து அதுக்கு நடுவுல நீங்க நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்றது சிறப்பு. இந்த ஆதி பதினெட்டாம் பெருக்கு வந்து நீங்க மட்டும்தான் வழிபாடு பண்ணணுங்கிறது. நிறைய தானம் தர்மங்கள் பண்ணாலும் உங்க வீட்டுல செல்வம் நிலைத்து நிற்கிறதுக்கான வாய்ப்பு நம்மளுக்கு நிறைய இருக்கு. தானம் தர்மங்கள் நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இந்த பதினெட்டாம் பெருக்குல பதினெட்டு பொருட்கள் நீங்க வந்து மளிகை பொருளா இருக்கட்டும், இல்ல வசதி இருக்கிறவங்க வந்து ஒரு வெள்ளி காயின் இல்ல தங்க காயின் அந்த மாதிரி உங்களால முடிஞ்சது நீங்க யாருக்காச்சும் ஒரு ஏழைக்கு வந்து நீங்க வாங்கி கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நாங்க வந்து நதியில போய் விளக்கேற்றி இந்த மாதிரி தாமரையில விட முடியல, வீட்டுல நாங்க என்ன வழிபாடு பண்றது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு தாம்பூல தட்டுல நல்ல சுத்தமான தண்ணி வந்து நீங்க இது பண்ணி அதுல வந்து நீங்க இந்த தாமரை இலையை வச்சு இதே மாதிரி நெய் தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு பண்ணலாம். இந்த மாதிரி நெய் நெய் தீபம் ஏற்றும் போது நீங்க வந்து நதி தேவதைக்கு உண்டான ஸ்லோகங்கள் இருக்கு, அதை சொல்லலாம். ஆயுர் தேவி வழிபாடு இருக்கு, அந்த ஆயுர் தேவி ஸ்லோகம் சொல்லலாம். தாமரை இலையில நம்ம பண்றதுனால மகாலட்சுமி ஸ்லோகம் பண்ணி நீங்க சொல்றது ரொம்ப ரொம்ப விருத்தி ஆகிறதுக்கு. இந்த தொழில் பண்றவங்க பிசினஸ் வந்து விருத்தி ஆகணும் அப்படின்னா ஆடி பெருக்கன்னைக்கு மஞ்சள் நிற ஆடைகள் வந்து தானம் பண்ண சொல்றாரு வாத்தியார். இது எங்களுக்கு கொடுத்த ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் அவர் தான் நான் வாத்தியார் வாத்தியாருன்னு சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இதை இன்னுமே வந்துட்டு நம்மளுக்கு அவரோட குறிப்புகளாக எடுத்து நம்மளுக்கு கொடுக்கணும் இல்லையா? ஸோ அது வந்து கால ரகசியம் அந்த யூடியூப் சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. அவங்க ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.